நமக்கு என்னன்னா வாயில் வர அறிகுறிகள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். எச்ச கம்மியாக சுரக்கிறதுனால இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பல்லு நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டு சுகரை வந்து மெயின்டைன் பண்ணலன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக வருஷத்துக்கு 2 முறை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடில் சர்க்கரை நோய்க்கும் வாய் சுகாதாரத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்ப்போம். இப்போது சர்க்கரை நோய்க்கு பார்த்தீங்கன்னா 2 வகையான இருக்குது. Type 1, type 2, insulin depend diabetes mellitus, நான் இன்சுலின் டிபெண்ட். இது எதுவாக இருந்தாலும் நமக்கு என்னென்னா வாயில் வர அறிகுறிகள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி பல்லில் சீழ்கட்டி வரும், ஈரில் சீழ்கட்டி வரும். இது ஒரு அறிகுறி. ரெண்டாவது ஈறு ப்ராப்ளம் இருக்கும், ஈறு வியாதிகள் இருக்கும், பெரிடான்டைட்டிஸ், ஈறு அழற்சி இருக்கும். இது இல்லாமல் பேஷண்ட்டுக்கு வந்து பயோஜெனிக் கிரானுலோமா, எதனா இடிச்சுக்கிட்டாங்கன்னா, ப்ரெஷ்ஷை வச்சு குத்திக்கிட்டாங்கன்னா ஈரில் ஈறு வளரும். இது இல்லாமல் ஃபங்கஸ் க்ரோத் வரும். வாயில் பார்த்தீங்கன்னா கேண்டிடியாசிஸ்ன்ற ஃபங்கஸ் க்ரோத் வரும். அது இல்லாமல் வாய் ஓரத்தில் ஆங்குலர் கீலைட்டிஸ் இது கூட வரும். இது இல்லாமல் எச்ச அதிகமாக சுரக்காததுனால, எச்ச கம்மியாக சுரக்கிறதுனால இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பல்லு சொத்தை அதிகமாகும். ஏன்னா எச்ச கம்மியாக இருக்கிறதுனால உணவுப் பொருட்கள் ஃப்ளஷ் ஆகாது. அதனால் உணவுப் பொருட்கள் தங்கி பல்லு இடுக்கில் உணவுப் பொருட்கள் தங்கி அதனால் பல்லு சொத்தை ஏற்படும். இது இல்லாமல் அந்த எச்சையில் வந்து சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறதுனாலையும் ப்ராப்ளம் இருக்கும். இது இல்லாமல் சில மாத்திரைங்க பேஷண்ட் சாப்பிடுவாங்க சுகருக்காக மருந்து உட்கொள்கிறவங்களுக்கு வாயில் வந்து லைக்கனாய்டு ரியாக்ஷன்ஸ்ன்னு இருக்கும். இது மாதிரி பல ப்ராப்ளம்ஸு, பொண்ணுக்கு வீங்கி மாதிரி சலைவரி கிளாண்ட் இங்கே வீங்கிறது, இதெல்லாம் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு பல் மருத்துவர்கிட்ட போனால் இதை எர்லியாக டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணால் பெரிய ப்ராப்ளத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம். பெரிடான்டல் ஈறுநோய் மருத்துவமும் சக்கரவியாதியும் 2 வேஸ் வார்டுன்னுவாங்க. அதாவது சுகர் நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு வாய் சுகாதாரத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த வித ப்ராப்ளமும் வராது. பல்லு நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டு சுகரை வந்து மெயின்டைன் பண்ணலன்னா அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ வாய் சுகாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வாய் நல்லா ப்ரஷ் பண்ணி அழுக்கு இல்லாமல் நல்லா மெயின்டைன் பண்ணால் அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வரதை இல்லாமல் தடுக்கிறதோடு இல்லாமல் நம்ம சுகர் லெவலையும் ஓரளவுக்கு நம்ம கம்மி பண்ண முடியும். அதனால் வாய் சுகாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு. இப்போது எல்லா பேஸ்ட்டும் யூஸ் பண்ணலாமா? பேஸ்ட்டில் வந்து சுகர் கண்டென்ட் இருக்குது, இதெல்லாம் நிறைய கான்ட்ரவர்ஷியல் திங்ஸ் இருக்குது. சுகர் இல்லாத பேஸ்ட் யூஸ் பண்ணுமா? எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கரெக்டான முறையில் பல் மருத்துவர் அணுகி என்ன பேஸ்ட்டு அவங்களுக்கு ஒத்துக்கும், என்ன மாதிரி பல் துலக்கி யூஸ் பண்ணணுன்றதை கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக வருஷத்துக்கு 2 முறை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை பல் மருத்துவரை பார்த்து தனக்கு எதனா சிம்டம்ஸ், இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த மாதிரி எதனா சிம்டம்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கலாம். எதனா இருந்தால் அதை சரி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பல்லையும் சுத்தம் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணணும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் வாய் சுகாதாரத்துக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கணும். சுகர் நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணுன்னா நம்ம exercise, உணவு, இதோட வாய் ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எபிசோடில் நம்ம சர்க்கரை நோய்க்கும் வாய் சுகாதாரத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் இன்னொரு முக்கியமான தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.